Welcome to Dark Tamil Facts.
மனித மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். மனித மூளையின் செயல்திறன் ஒரு சிக்கலான சூப்பர் கம்ப்யூட்டரை விட அதிகம். இது ஒரு வினாடியில் சுமார் 10 மில்லியன் தகவல்களை செயல்படுத்தும் திறன் கொண்டது. இருதயம் வாழ்நாளில் 2.5 பில்லியன் முறை துடிக்கிறது. ஒரு சாதாரண மனிதரின் இருதயம் ஒரு நாளைக்கு சுமார் 1 லட்சம் முறை துடிக்கிறது. வாழ்நாளில் சுமார் 2.5 பில்லியன் முறை துடிக்கும். கண்கள் எப்போதும் வளராத உறுப்புகள். நாம் பிறக்கும் பொழுது இருக்கும் கண்களின் அளவே வாழ்நாளும் மாறாமல் இருக்கும். ஆனால் மூக்கு மற்றும் காதுகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். மனித உடலில் உள்ள DNA நீளம். ஒரு மனிதனின் உடலில் உள்ள அனைத்து DNAயையும் தொடர்ந்தால் அதன் நீளம் சூரியனை சுற்றி பல கோடி முறை சுற்றும் அளவுக்கு இருக்கும். சுமார் 1 லட்சம் கோடி மைல்கள். நம் மூளையின் 60% கொழுப்புதான். மனித மூளை 60% கொழுப்பாலானது. இது மனித உடலில் உள்ள மிகவும் கொழுப்புள்ள உறுப்பாக திகழ்கிறது. நீங்கள் உறங்கும்போது மூளை வேலை அதிகம் பார்க்கும். நீங்கள் உறங்கும் போதே உங்கள் மூளை அதிக செயல்படுகிறது. கனவுகள், நினைவுகள் பதியப்படுவது இதற்கே காரணம். பாதங்களில் உலகின் அதிக வியர்வை சுரக்கும் சுரங்கங்கள். ஒரு மனிதரின் ஒரு பாதத்தில் மட்டும் 2.5 லட்சம் வியர்வை சுரப்பிகள் உள்ளன. பிறக்கும்போது எலும்புகள் 300, ஆனால் பெரியவனாகும்போது 206. குழந்தையாக பிறக்கும்போது 300 எலும்புகள் இருக்கும். வளர்ச்சியுடன் சில எலும்புகள் ஒன்றோடொன்று சேர்ந்து 206 ஆக மாறும். தொட்டாலே உங்கள் உடல் மாறும். நீங்கள் ஒரு விஷயத்தை தொட்ட பிறகு அந்த உடல் பகுதி மூளை வரை தகவலை 0.1 வினாடிக்குள் அனுப்புகிறது. மனித நாவுக்கும் தனிச்சிறப்பு உள்ளது. உங்கள் நாக்கின் வடிவம் மற்றும் தடம் உலகில் வேறு யாருடையதோடு ஒத்திருக்காது. இது ஒரு தனிச்சிறப்பு. உங்கள் கண்கள் உலகை தலைகீழாக காண்பது உண்மைதான். உங்கள் கண்கள் பார்க்கும் படம் தலைகீழாகவே இருக்கிறது. அதை உங்கள் மூளை திருத்தி நேராக்குகிறது. நினைவுகள் பொய்யாக மாறலாம். நீங்கள் நினைக்கும் நினைவுகள் எல்லாம் உண்மையில்லை. உங்கள் மூளை கற்பனை மற்றும் உண்மையை கலந்து நினைவாக்கும். பற்கள் இன்றைய பிறவிக்கு மட்டுமல்ல. ஒரு பல் உங்களுக்கு மீண்டும் வருவதில்லை. அதனால்தான் பல் சிகிச்சைகள் அவசியம், சிக்கனம் இல்லாதவை. உங்கள் கண்கள் நிமிடத்திற்கு 20 முறை சிமிட்டும். இது ஒரு நாளைக்கு 20,000 முறை வரை நடக்கலாம். இது உங்கள் கண்களை ஈரமாக வைத்திருக்க உதவுகிறது. நீங்கள் பேசும் வேகத்தை கண்கள் படிக்க முடியாது. நீங்கள் ஒரு நொடியில் 120 வார்த்தை வரை பேசலாம். ஆனால் ஒரு நொடியில் உங்கள் கண்கள் 8-10 வார்த்தைகளையே படிக்க முடியும். ஒரே ஒரு நரம்பு செல்தான் 120 மீட்டர் வரை நீளமாக இருக்க முடியும்.
மனித உடலில் உள்ள மிக நீளமான நரம்பு சுமார் 120 சென்டிமீட்டர் நீளமுள்ளது. இது முதுகிலிருந்து பாதம் வரை செல்கிறது. தலைமுடி வளர்வது மிக வேகமானது. உங்கள் உடலில் உள்ள எல்லா திசுக்களில் முடிதான் மிக வேகமாக வளர்பவை. ஒவ்வொரு நாளும் சுமார் 0.3 மில்லிமீட்டர் வளர்ச்சி. உங்கள் மூளை ஒவ்வொரு நொடியும் புதிதாக உருவாகிறது. மனித மூளை ஒவ்வொரு நொடியும் சுமார் 1000 நரம்பு குழாய்களை உருவாக்குகிறது. இது தொடர்ந்து கற்றுக்கொள்வதை அதிகரிக்கிறது. உங்கள் காதுகள் ஒவ்வொரு வருடமும் வளர்கின்றன. உங்கள் காதுகள் ஒரு வருடத்திற்கு சுமார் 0.22 மில்லிமீட்டர் வளர்கின்றன. அதனால்தான் முதியவர்கள் காதுகள் பெரியதாக தோன்றும். ஒரு மனிதன் தனது வாழ்நாளில் சராசரியாக 1,00,000 கிலோமீட்டர் நடக்கிறான். இது பூமியை 2.5 முறை சுற்றுவது போல. ஒரு பாதத்தில் மட்டும்.